இப்பொழுது நாம் பார்க்க இருக்கும் பயிற்சி ஸ்டீமிங், ஆவி பிடித்தல். அதாவது ஆவி பிடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப வருடமாக நம்ம கிராமங்களில் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் பல பேர் வந்து இந்த ஆவி பிடித்தல் மூலியமாகவே நிறைய குணப்படுத்தியிருக்கிறாங்க. ஆவி பிடித்தல் அப்படிங்கிறது ஒரு அருமையான ஒரு பயிற்சி. அந்த பயிற்சியை இப்போ நாம் கண்ணாடி கழட்டுறதுக்கு பயன்படுத்த போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாத்திரம் எடுத்துக்கணும். பாத்திரத்தில் சாதாரண தண்ணி எடுத்து அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வைக்கணும். இது ஆவி பிடிக்கிறதுல எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான், நான் ஒன்றும் தனியாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணி ஊற்றி நல்லா கொதித்து அதுலேருந்து ஆவி வர வைக்கணும். அந்த பாத்திரத்தை கொண்டு வந்து வீட்டில் ஒரு இடத்துல வச்சுட்டு நல்லா கவனிங்க, அந்த தண்ணியில் எந்த ஒரு ஆயிலும் போட வேண்டாம். ஆமாம், வழக்கம் போல் ஆவி பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் நீலகிரி தைலம், மின்சார தைலம்லாம் போட்டுறாதீங்க. எந்த ஒரு தைலம், ஆயில் எதுவுமே போடக்கூடாது. அப்புறம் க கருநொச்சி போடுறேன், வெட்டி வேர் போடுறேன்னு சொல்லி இந்த மூலிகைகள், இலைகள் அதுவும் போடக்கூடாது. பிளைன் வாட்டர், ஏன்னா அது கண்ணுக்கு போக போகுது, புரிஞ்சுக்கங்க. உடம்புக்கு நீங்கள் மற்ற ஆவி பிடிக்கும் பொழுது அதெல்லாம் பயன்படுத்திக்கங்க. கண்களுக்கு ஆவி பிடிக்கும் பொழுது தண்ணீரில் வேறு எந்த ஒரு பொருளையும் கலக்கக்கூடாது. வெறும் தண்ணீரில் ஆவி பிடிக்க வேண்டும் என்பதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு பாத்திரம் எடுக்கிறீங்க, தண்ணி எடுக்கிறீங்க. பல பேருக்கு சந்தேகம் வரலாம், எவ்வளோ லிட்டர் தண்ணிங்க அப்படின்னு. எங்கள் ஒரு ஆவி பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணியோ அதை எடுத்துக்கணுங்க. இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. நார்மலாக ஒரு பாத்திரத்தை எடுத்து தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சிடுறீங்க, சரிங்களா? வச்சுட்டு அந்த கொதிக்கிற கொதிக்கிற தண்ணியை கொண்டு வந்து ஒரு இடத்துல வச்சுட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு பெட்ஷீட் போத்தி அதுக்குள்ளே போய்க்கணும். இது ஆவி பிடிக்கிறது. பொதுவாக இந்த உடம்புக்கு பிடிக்கிறதுக்காக அப்படி போவோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறோம்னா, பெட்ஷீட் இருக்கு இல்லைங்களா, பெட்ஷீட் வந்து வெள்ளை நிறத்தில் இருந்தால் சிறப்பு. பொதுவாக வெள்ளையில் வந்து பொதுவாக யாரும் பெட்ஷீட் வச்சுருக்க மாட்டாங்க. இந்த லாட்ஜில் எங்காவது போகும்போது தான் இருக்குது தவிர வீட்டில் பொதுவாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அழுக்காகும், கரைப்பட்டுருச்சுன்னா அப்புறம் போகாது, அசிங்கமாக இருக்கும் அப்படிங்கிறனால பல பேர் யூஸ் பண்ணுறதில்ல. ஒருவேளை உங்கள் வீட்டில் வெள்ளை கலரில் திக்கான பெட்ஷீட் இருந்தால் அதை பயன்படுத்துங்கள். உடனே வெள்ளை கலர் பெட்ஷீட் இல்லையேங்கிறதுக்காக இந்த பயிற்சி செய்யாமலாம் இருக்க வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கங்க. வெண்மை நிறத்தில் பெட்ஷீட் இருந்து செஞ்சால் சிறப்பு. இல்லைன்னா பரவாயில்ல, எந்த பெட்ஷீட் இருக்கோ எடுத்து பெட்ஷீட்டை போத்திட்டு அந்த கொதிக்கிற தண்ணி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு, இங்கே பாருங்க, சேஃப்டி முக்கியம், பாதுகாப்பு முக்கியம்.